Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். எந்தவித கோட்பாடும் இல்லாமல், எந்த ஒரு வழிமுறையும் இல்லாமல் கூகுள் நிறுவனத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க பாஜக கட்சி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது குறித்த முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு தேர்தல் அப்படின்னா இந்த ஊருக்கு இவ்வளவு தான் செலவு பண்ணணும் அப்படின்றத தேர்தல் ஆணையம் தான் நிர்ணயம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கட்சி என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் சட்டம் அப்படின்றத இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. பாஜக கட்சி ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்களால முழுமையான அதிகாரத்துக்கு வர முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மற்றபடி எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி வைக்கிறது தான் சட்டம் அப்படின்ற ஒரு வழிமுறை தான் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடை சுரண்டி அதில் இருக்கக்கூடிய வளங்களை திருடுறதுக்காக தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பாஜக கட்சி நுழைய நினைக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே துல்லியமாக உணர்ந்த தமிழ்நாட்டு மக்கள் பாஜக கட்சி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துடவே கூடாது அப்படின்றதுல ஒற்றுமையாக செயல்பட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால தான் இன்னி வரைக்கும் தாமரை தமிழ்நாட்டில் மலராமல் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தற்போது பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. அதுலேயும் விளம்பரத்துக்காக மட்டும் அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை சன் நியூஸ் இன்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனமே அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. கூகுள் நிறுவனத்திற்கு விளம்பரத்திற்காக மட்டும் கிட்டத்தட்ட அதிகமாக செலவு பண்ண அரசியல் கட்சிகளில் பாஜக கட்சி தான் முதலிடத்தில் இருக்கு அப்படின்றதுக்காக வெளியிட்ட ஒரு தகவல் தான் இது. அதுலேயும் கர்நாடகாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது கோடிக்கு மேலே தொண்ணூறு நாட்களில் செலவு பண்ணியிருக்காங்க பாஜக கட்சி அப்படின்னும், அதிகப்படியாக விளம்பரத்திற்கு இந்த மாதிரி செலவு பண்ண கட்சி வரலாற்றிலே இதான் முதல் தடவை அப்படின்னும், நிச்சயமாக தேர்தல் ஆணையம் இது குறித்து ஆலோசனை பண்ணியே ஆகணும் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்டனங்களையும் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஊருக்கு இவ்வளவு தான் செலவு பண்ணணும் அப்படின்ற வழிமுறை எதனால விளம்பரத்திற்கு இவ்வளோ கோடி செலவிட்ட பாஜக கட்சியை எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் அவங்கவுங்களுடைய எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா கேள்விகளாக எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது உண்மையிலேயே பாஜக கட்சி யாருக்குமே பதில் சொல்ல வேணாம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா பாஜக கட்சியை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்கக்கூடிய இடத்துலயே இல்லை அப்படின்ற மாதிரி தான் மோடியும் அமித்ஷாவும் மற்றும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பாஜக கட்சி எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல வெறும் சீமான் மட்டும் தான் இருக்காரா அப்படின்ற உங்க கருத்துக்களை பத்தி கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.